அனைத்துலகம் வணக்கம். நாங்கள் இன்னைக்கு இந்த காணொலி கணக்கு நினைக்கிறோம்னா யாழ்ப்பாணம் சர்வதேச விமான நிலையத்தை தான் வந்தாங்க. ஏன்னு பார்த்தோம் என்றால் நேற்று ஒரு காணொலி போட்டிருந்தாங்க. இங்கே வந்து அதாவது வந்து பாடகர் மெனோ வந்து அந்த காணொலி போட்டிருந்தாங்க. அதே மாதிரி இன்றைக்கு வந்து அதே இசை நிகழ்ச்சிக்காண்டி Saindhavi, அதாவது வந்து gv prakash முன்னாள் மனைவி Saindhavi வந்து வேற அதை தான் நாங்கள் இன்றைக்கு காணொலியில் பார்த்துக்கொள்ள போகிறோம். அவள் வந்து நிறைய பாடெல்லாம் பாடியிருந்தா. அவள் வந்து இசை நிகழ்ச்சிக்காண்டி வர்றா. அவள் வந்து என்ன விஷயங்கள் சொல்கிறா அதை பற்றி தான் இன்றைய காணொலியை நீங்கள் பார்த்துக்கொள்ள முடியுமா இருக்கும். இந்த இசை நிகழ்ச்சி பார்த்தோம்னா 23ஆம் தேதி சனிக்கிழமை நினைக்கிறோம். சனிக்கிழமை பின்னேரம் வந்து சென்ட்ரல் காலேஜ் கிரவுண்டுக்கு வந்து Jaffna சென்ட்ரல் காலேஜ் கிரவுண்டுக்கு வந்து நடக்க போகுது. நீங்கள் யாரும் போய் பார்க்குறேன்னா டிக்கெட் அதில் புக் பண்ணி தான் எடுத்து பார்த்துக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். ஃப்ரீ இல்லை டிக்கெட் நினைக்கிறேன், நீங்கள் பார்த்துக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். இப்போ போய் என்ன மாதிரி நடக்குது அதை வந்து உங்களுக்கு காட்டிக்கொள்ள போகிறோம். நீங்களும் யாரும் சப்ஸ்கிரைப் பண்ணால் பார்த்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. வாங்க இப்போ காணிக்க போவோம். கிட்டத்தட்ட ஃப்ளைட் வந்து எனக்கு தெரிஞ்சு ஒரு மணி நேரத்துக்கு மேலே லேட் நினைக்கிறேன். இப்போ தான் ஃப்ளைட் வருது. அதில் உங்களுக்கு காட்டிக்கொள்கிற நேற்றும் வந்து இந்த பஸ் போக்குன்றத நேற்று வந்து பாடகர் மெனோ வந்திருந்தவர். இன்றைக்கு வந்து Saindhavi வர்றான்னு சொல்லியிருந்தவன். இந்த ஃப்ளைட் வரைக்கும் எங்களை வரைக்கும் உங்களுக்கு என்ன மாதிரி காட்டுறேன் பாருங்க. இப்போ தான் ஃப்ளைட் வருது. நேற்று வந்து அதே ஃப்ளைட் தானே அப்படியே கொண்டு மாறி வந்த நினைக்கிறேன் முதலக்கா. அது ஒரு மணி அதுக்கு மேலே இருக்கும், லேட்டாக தான் வருது இண்டிகோ ஃப்ளைட். பார்த்தீங்கன்னா ஏற்பாட்டாளர்கள் எல்லாரும் வந்து இந்த பொன்னாடைகள் எல்லாம் வச்சுக்கொண்டு பார்த்து நிற்கணும். ஃப்ளைட் வந்து கிட்டத்தட்ட ஒரு ஒன்று மணித்தியாலத்துக்கு மேலே நினைக்கிறேன். அதில் வந்து 20 நிமிஷம் தான் லேட்டுன்னு சொல்லியிருந்தோம். நான் இப்போ கிட்டத்தட்ட ஒரு மணித்தியாலம் இருக்கும். அதுக்கு மேலே வந்து லேட்டாக தான் வந்திருந்தது. என்ன ரீசன் தெரியல, சில ரீசன்கள் இருக்கும். பாதுகாப்பு படையினர் எல்லாரும் வந்து போயினோம். ஏர்போர்ட் பாதுகாப்பு இதில் நிகழ்ந்த ஆட்களும் வந்து போய் கொள்ளினோம். இப்போ வந்து இமிக்ரேஷன் வந்து நடந்து தான் வெளியில் வரணும். நிறைய பேர் எல்லாம் வெயிட் பண்ணி கொண்டிருக்கணும். ஏற்பாட்டு ஆட்கள் எல்லாம் வெயிட் பண்ணி கொண்டிருக்கணும். அவர்கிட்ட சில நேரம் கதைக்க கொள்ளையிலும் என்றால் கதைச்சு நாங்கள் உங்களுக்கு காணொலியை வந்து சேர்த்து போடக்கூடிய மாதிரி இருக்கும். நீங்கள் அப்படியே தொடர்ந்து பார்த்துட்டு என்ன வேண்டாம்னு சொல்லிக்கொள்ளுங்க.
ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். நான் Deepika, head of Adrian productions. இன்றைக்கி நாங்கள் யாழ்ப்பாணம் இன்டர்நேஷ்னல் ஏர்போர்ட்டில் வந்திருக்கோம். இந்த ஷோக்காக. இந்த ஷோ சிஇசி மற்றும் ஃபோர் சீசன்ஸ் வழங்கும் ஏட்ரியன் யாழ் மதிய வணக்கம். இந்த ஷோக்கு வந்து நேற்று தினம் மனோ சாரும் சிட்டி சார் மியூசிக் கம்போசரும் வந்திருந்தாங்க. ஸோ இன்றைய தினம் singer Saindhavi ma'am and Deepthi Suresh, Naveen மற்றும் குமார் அவர்கள் வந்து வந்திருக்காங்க ஷோக்கு. ஸோ நாளைக்கு 23ஆம் தேதி மாலை 6 மணிக்கு Jaffna சென்ட்ரல் காலேஜ் கிரவுண்டில் ஷோ நடக்க இருக்குது. ஏற்றம் ஜால் மணி வணக்கம். எல்லாரும் புக் my ஷோலையும் டிக்கெட் வாங்கிக்கொள்ளலாம். அதே மாதிரி Adrian solar green office number 351 main street Jaffna மற்றும் நந்தா ஜுவல்லர்ஸ் இதில் வந்து நீங்கள் அந்த டிக்கெட்ஸை வந்து பெற்றுக்கொள்ளலாம். நாளைக்கு 6:30க்கு மறக்காமல் எல்லாரும் ஷோ பார்க்க வந்துருங்க. ஆல்சோ நாளைக்கு வந்து கார்த்திக் சரம் வர. ஸோ இந்த நிகழ்ச்சியில் வந்துட்டு சிங்கர் மனோஜ் சார் மற்றும் singer Karthik sir, singer Saindhavi ma'am, singer Deepthi Suresh ma'am, also special கெஸ்ட்டாக சித்தி சார் மியூசிக் கம்போசர் வந்திருக்காங்க. ஸோ இது மிக பிரம்மாண்டமாக நாங்கள் பிளான் பண்ணியிருக்கோம். ஸோ எல்லாருமே வந்து பாருங்க.
Okay, இப்போ வந்து வெளியில் வர போகிறா வரவேற்கிறதுக்கு வந்து போய் கொண்டிருக்கிறோம். நல்ல மங்கள வாத்தியமும் வந்து கொண்டு வந்திருக்கிறோம். மேளமன் நாதஸ்வரமும். பார்த்தீங்கன்னா வெளியில் வர்றாங்கள அப்படியே திறந்து காட்டுறேன்னு நீங்கள் பார்க்கலாம்.
யோ மேல தண்ணி பாடுங்க யோ.
எல்லாருக்கும் வணக்கம். ஃபர்ஸ்ட் டைம் jaffna வந்திருக்கோம். யூகே ஃபர்ஸ்ட் டைம். ஸோ நாங்கள் வந்து உங்க எல்லாரையும் என்டர்டெயின் பண்ணதுக்காக.
கொஞ்சம் சத்தமா மிஸ், சத்தம்.
எல்லாருக்கும் வணக்கம். ஃபர்ஸ்ட் டைம் jaffna க்கு வந்திருக்கோம். நிறைய வாட்டி கொலம்போல பெர்ஃபார்ம் பண்ணியிருக்கோம், but it is the first time நானும் தீப்தியும் வந்திருக்கோம். மனோஜ் சார் ஏற்கனவே இங்க இருக்காரு, கார்த்திக் சாரும் வந்துகிட்டே இருக்காரு. உங்க எல்லாரையும் இந்த யாழ் மண்ணே வணக்கம் ஷோல வந்து என்டர்டெயின் பண்ணணும் அப்படின்ற ஒரே குறிக்கோளோட நாங்கள் கிளம்பி வந்திருக்கோம். And so lovely to be here. And over the years பயங்கரமான சப்போர்ட் எங்களுக்கு வந்து நீங்க எல்லாருமே கொடுத்துருக்கீங்க. And thank you for the love. ரொம்ப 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 சந்தோஷம். இங்க வந்து இறங்கினோடனே இவ்வளோ ஒரு அன்பு, ஒரு அரவணைப்பு கிடைக்கும் போது ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு. Thank you so much.
Ma'am, few words ஏதாவது படிக்கலாமா மேடம்?
அவங்க சொன்ன மாதிரி ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு jaffnaல வந்து உங்க எல்லாருக்கும் பெர்ஃபார்ம் பண்றது. மனோ சார் வந்துட்டாரு, கார்த்திக் சார் வந்துட்டே இருக்காரு. And we are so excited to perform for you all. Thank you so much for having us. நாளைக்கு ஈவினிங் உங்க எல்லாரையும் நான் சந்திக்கிறேன்.
ஒரு லைன் மட்டும்.
கொஞ்சம்
எழுவைய பூக்களையே எரடுக்கும் பார்க்கலையே, ஆளால ஒஞ்சிரிப்பு கொத்துதையா, அச்சருந்த ராட்டினம் போல சுத்துதையா, கொல்லையில வாழையல கொட்டடியில் கோழி குஞ்சு அத்தனையும் மோகத்தை சொல்லுதையா, ஆடும் ஆடும் வெறும் வாய மெல்லுதையா.
Super madam, thank you, thank you.
உங்களுக்கு சேலஞ்சிங்கான பாடுனா இது? உங்களுக்கு ரொம்ப சேலஞ்சிங்கான பாடுனா இது ரொம்ப?
அப்படி இல்லை, எல்லாமே நம்ம வந்து கஷ்டப்பட்டு தான் பாடுறோம். ஏன்னா every song we treat as a new song, first song மாதிரி ட்ரீட் பண்ணினா தான் அந்த 100% இல்லை 200% கொடுக்க முடியுங்கிற ஒரு நம்பிக்கை எனக்கு இருக்கு. ஸோ சேலஞ்சிங்னா maybe my first Malayalam song வந்து கொஞ்சம், ஏன்னா அன்பார்ச்சுனேட்லி அந்த பாட்டு ரிலீஸ் ஆகலை.
Malayalam அந்த பாட்டு பாட முடியுமா இருக்கு ப்ளீஸ் எங்களுக்காண்டி?
ஸோ அதனால அதுதான் எனக்கு ரொம்ப இது வரைக்கும் நான் லாங் ஹவர்ஸ் ரெக்கார்ட் பண்ண song வந்து அது மட்டும் தான்.
ஆகல, அப்படியா? அந்த பாட்டு தானே அவ்வளோ டைம் பிடிச்சி உங்களுக்கு அந்த பாட்டு பாடுறதுக்கு?
என்னது?
மேக்ஸிமம் நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணுறது எவ்வளோ டைம் பிடிச்சி உங்களுக்கு?
அப்படி இல்லை, டிபெண்ட்ஸ், அந்த பாட்டு பொறுத்து இருக்கு.
Okay,
Okay, thank you.
okay Miss, உங்க பாட்டு வந்து
Thank you.
மைக்க தூக்கிட்டாரு, மைக்க தூக்கிட்டாரு.
கொஞ்சம் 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 மூவ் பண்ணி கொஞ்சம் பின்னுங்க ப்ளீஸ்.
கொஞ்சம் கொஞ்சம் பேக் வாங்க, கொஞ்சம் பேக் வாங்க எல்லாரும் ப்ளீஸ்.
கொஞ்சம் பேக் வாங்க.
கொஞ்சம் ஒரு 1 ஃபீட் பின்னுக்கு வந்தீங்கன்னா ஓகே.
படிங்க.
கொஞ்சம் ப்ளீஸ்.
திருச்சி വന്നല്ലേ തിരികെ വിട്ടാൻ വന്നല്ലേ, തിരുത്തി വെക്കാൻ വന്നല്ലേ, തിട്ടം വന്നല്ലേ, ചേട്ടൻ വന്നല്ലേ, സേട്ട ചെയ്യ വന്നല്ലേ, പേട്ട തുള്ളാൻ വന്നല്ലേ, വേട്ടയനല്ലേ.
Thank you, thank you.
Thank you, thank you.
யாரது யாரும் மைக் எனக்கு
அப்படியே இருங்களா? ஓகே, நீங்க எல்லாருமே அங்க மூணு வரலாம்.
அழகா வந்து பாடகெல்லாம் வந்து படிச்சாங்க.
இங்கே Saindhavi மேம்க்கு வந்து இசை நிகழ்ச்சி முடிஞ்சுது.
நேற்று வந்து மனோ அவர்கள் வந்து பாடல் கேட்க படிக்கல, ஆனால் Saindhavi மேம் வந்து வடிவாக படிச்சிருந்தவங்க.
நாளை தினம் ஆகஸ்ட் 23ஆம் தேதி யாழ் மண்ணே வணக்கம் நடக்க போகுது. கண்டிப்பாக இந்த music program எல்லாரும் வரணும். வேற எல்லாரும் வந்து செல்ஃபி எடுக்கிறாங்க.
எல்லாரும் வந்து ஃபோட்டோக்கள் எடுத்து கொண்டிருக்கிற அவரோட எங்களை தொடர்ந்து நீங்கள் பார்த்துக்கொள்ளலாம் என்ன நடக்குதுன்னு.
Thank you.
Okay, வந்து அவை வந்து வாகனங்களை வந்து அழைச்சி கொண்டு போயினோம். இந்த மாதிரியே தொடர்ந்து யாரும் வந்துச்சுன்னா வெயிட்டிங் வந்து அப்படியே கதைச்சு என்ன ப்ரோக்ராம் என்ன கதைச்சு உங்களை தொடர்ந்து போட்டு கொடுக்குற மாதிரி இருக்குது. நீங்களும் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா அந்த காணொலியில வந்து தொடர்ந்து பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது. ஓகே, நாங்கள் மீண்டும் அடுத்த காணொலியில் சந்திப்போம். பாய்.